ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆர் சரோஜாதேவி நடித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த 10 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆரும் சரோஜாதேவியும் நடித்து பல படங்கள் நன்றாக ஓடி நல்ல வசூலை தந்திருந்தாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது எம்ஜிஆரும் சரோஜாதேவியும் நடித்து அதிக லாபத்தை தந்த படங்களை இந்த வீடியோவில் இப்பொழுது பார்ப்போம். முதலில் நாடோடி மன்னன் 161 நாட்கள் வரை ஓடி நல்ல சாதனை பெற்ற படமாக அமைந்தது. இந்த படத்தை பற்றி சொல்ல வேண்டியதில்லை, எம்ஜிஆருக்கு அதிக லாபம் கிடைத்த படம். அடுத்து திருடாதே, இந்த படம் 130 நாட்கள் ஓடி நல்ல வசூல் செய்த படம். தயாரிப்பாளருக்கும் நல்ல லாபத்தை கொடுத்த படம். அடுத்து தாய் சொல்லை தட்டாதே 130 நாள் ஓடி நல்ல வசூல் சாதனை செய்த படம். இந்த படம் தேவர் பிலிம்ஸுக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து தாயை காத்த தனையன் 140 நாள் வரை ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படமும் தேவர் பிலிம்ஸுக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து பெரிய இடத்து பெண், இந்த படம் 120 நாட்கள் வரை ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து பணக்கார குடும்பம், இந்த படம் 125 நாள் ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து தெய்வத்தாய், இந்த படம் 115 நாள் வரை ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து படகோட்டி 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படம். இந்த படமும் நல்ல வசூல் பெற்றது. தயாரிப்பாளருக்கு இந்த படம் நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து எங்க வீட்டு பிள்ளை 213 நாட்கள் வரை இந்த படம் ஓடியது. இந்த படம் மிகப்பெரிய வசூல் சாதனை செய்த படமாகும். தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை கொடுத்த படம். அடுத்து அன்பேவா 155 நாட்கள் வரை ஓடிய படம். இந்த படம் நல்ல வசூல் சாதனை செய்தது. ஏவிஎம் நிறுவனத்திற்கு இந்த படம் நல்ல லாபத்தை கொடுத்தது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிக்கிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.